ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மேஷம் ராசிக்கு குரு பெயர்ச்சி விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி, ஆங்கில தேதிக்கு 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய உதயாதி 18.40 நாளிகை அளவில் குரு பகவான் வாக்கியப்படி ரிஷபராசி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபம் ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். மேசம் ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபம் ராசியில் உள்ள குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு, அதாவது மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பகவானுக்கு பார்த்திங்கன்னா பொதுவாகவே மூன்று பார்வைகள் உண்டு. விசேஷ பார்வைகள்னு சொல்லுவோம். அந்த விசேஷ பார்வைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5, 7, 9 ஆகிய பாவங்களை பார்ப்பார். இப்போது உங்கள் ராசிக்கு ஏழாம் பாவம் குரு நின்ற ஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் பாவம். அப்போது களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவத்தை குரு பார்ப்பதினால் இதுவரை கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள், இப்போ ரெண்டு பேருமே பிரச்சனையாகி உங்களுக்குள்ள ஏதாவது சண்டை சச்சரவுகள் இல்லை வம்பு வழக்கு இது மாதிரி இருந்து பிரிந்திருப்பவர்கள் கூட இந்த காலகட்டத்திலே இந்த வருடத்திலே நீங்கள் இணையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இணைந்து இருப்பவர்கள் குடும்பத்துக்குள்ளே ஒன்றாவே இருக்கீங்க, ஆனால் உங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், ஏதாவது சண்டைகள், பேச்சுவார்த்தை இல்லாமல் இருப்பவர்கள், அவர்களுக்கும் இந்த காலகட்டத்திலே இணக்கமான, மேலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய அமைப்பு. வம்பு வழக்கு பிரச்சனைகள் இதுவரை உங்களுக்கு தேடி வந்திருக்கும். அந்த தேடி வந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி அதற்கு ஒரு முடிவு ஏற்படக்கூடிய அமைப்பு. கோர்ட் கேஸ் இருந்தால் கூட அதுவுமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு தரக்கூடிய அமைப்பு. கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல யோக பலன்களை தரும். வியாபாரம் நன்றாக இருக்கும். அதே நேரத்திலே இந்த வியாபாரம் மட்டுமல்ல, தொழிலிலும் மேன்மை ஏற்படக்கூடிய அமைப்பை தரும். கூட்டாளிகளுக்குள், அதாவது கூட்டு வியாபாரம் செய்பவர்கள் இருவருக்குள் பிரச்சனைகள் இருந்து அதனால் அந்த கூட்டை நம்ம பிரிச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போது உங்களுக்கு அந்த ஒரு அமைப்பிலிருந்து இருவரும் அந்த பிரச்சனைகளை தீர்த்து நல்லபடியாக கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் தேடித்தரும். மேலும் உங்கள் களத்திரத்தினுடைய அமைப்பு வம்பு வழக்கு பிரச்சனை மட்டுமல்லாமல் பிரயாணங்கள் என்று சொல்லக்கூடிய பிரயாணங்கள் நிறைய ஏற்படும். இந்த பிரயாணங்கள் தொழில் சார்ந்து வியாபாரம் சார்ந்த பிரயாணங்கள் அதிக அளவிலே ஏற்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குரு பகவான் சப்தம பார்வை என்று சொல்லக்கூடிய 7ஆம் பாவத்தை, அதாவது உங்கள் ராசிக்கு 9ஆம் பாவமான பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசை பார்க்கிறார். அப்போது தனுசு 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானம் என்றது தந்தை வழி அனைத்து உதவிகளும் கிடைக்கப்பெறும். தந்தை வழி வரவேண்டியிருந்த சொத்துக்கள், மேலும் அவர்களால் கிடைக்க வேண்டிய பண உதவி, பண வரவு எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். மேலும் தந்தை வழியிலே உங்களுக்கு நிறைய முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். தந்தைக்கு நல்ல ஒரு உடல்நலக் கோளாறு, தந்தைக்கு ஏதாவது ஆஸ்பத்திரி செலவு, மருத்துவ செலவு இதுவரைக்கும் நடந்து கொண்டிருந்தவர்களுக்கு தந்தைக்கு இதற்கு பிறகு அந்த மருத்துவ செலவு குறையும், உடல் நலம் சீராகும். மேலும் பிரயாணங்கள் தீர்த்த யாத்திரை, புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, கோவில்களுக்கு சென்று வருவது போன்ற பிரயாணங்கள் நிறைய இருக்கும். குருவை சார்ந்த சேவைகள் செய்யக்கூடிய அமைப்பு, மகான்கள் ஞானிகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதாவது இதுக்கு முன்னே போய் பார்க்க முடியாமல் இருந்த ஒரு ஞானிகளையோ மகான்களையோ இப்போல்லாம் போனீங்கன்னா ஈஸியாக எளிதாக பார்க்கக்கூடிய அமைப்பை தரும். மேலும் நீர் சார்ந்த பகுதிகளிலே வாழ்பவர்களுக்கு நிறைய முன்னேற்றத்தை தரும். இந்த பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே புத்திர பாக்கியம் தடை தாமதம் இருந்தவர்களுக்கு, அந்த பெண்களுக்கு இப்போது அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் என்ற கும்பத்தை குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். உங்கள் கும்பத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பேச்சுக்கு அப்புறம் ராகுவும் சனியும் இணைவு பெற்று நிற்பது. அந்த இணைவு பெற்று நின்று குரு பகவான் சனியுடன் ராகு இணைவு பெற்று நின்று இந்த 11ஆம் பாவகத்திலே கெடுபலன் கொடுப்பதாக ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட இந்த குருவின் பார்வையினால் இந்த 11ஆம் பாவத்தினுடைய அமைப்பு சிறப்பான பலனை தரும். அதாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்கள், வியாபாரங்கள் இதெல்லாமே சிறப்பாக ஒரு முன்னேற்ற பலனை தரும். மேலும் கல்வி, உயர்கல்வி, அதாவது ஆராய்ச்சி கல்வி போன்ற கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்திலே சேர்ந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அது மட்டுமல்ல, மூத்த சகோதர சகோதரிகளுக்கு உயர்வு கிடைக்கும். உங்களை காட்டிலும் மூத்த சகோதர சகோதரிகள் யாருக்காவது திருமண தடை தாமதம் இருந்தது, திருமண வயதில் உள்ளவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு. அதே போல் புத்திரபாக்கியம் இல்லாமல் இருப்பவர்களுக்கும் புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகத்தை தரும். மேலும் இந்த 11ஆம் பாவம்ங்கிறது பிரயாணம் மட்டுமல்ல, நண்பர்களால் உங்களுக்கு வருமானம் கிடைக்கப்பெறும்.
நண்பர்கள் நீங்கள் எதிர்பாராத அளவில் உங்களுக்கு தேடி வந்து உதவி செய்யக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அப்போது உங்களுக்கு நண்பர்களால் வருமானமும் கிடைக்கும். இந்த நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறார்கள் இல்லையா, அவங்க எல்லாருக்குமே லாபம் வருமானம் கிடைக்கும். தனவரவு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் பாவங்கிறதுனால தொழில், வியாபாரம், உத்தியோகம், ஊதிய உயர்வு மற்றும் உங்களுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கும். லாபத்தில் எந்த குறையும் இருக்காது. எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, தொழிலிலே நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வியாபாரத்திலே எதிர்பாராத வகையிலே லாபம் கிடைக்கப்பெறும். அதுக்கப்புறம் உத்தியோகத்திலேயும் முன்னேற்றம் கிடைக்கும். இந்த லாப வரவினால் உங்களுக்கு வந்து இந்த ஆடை ஆபரண சேர்க்கை, அணிகலன்கள் சேர்க்கை, இது மாதிரியான நல்ல ஒரு சேர்க்கைகள் ஏற்படக்கூடும். ஆனால் இது வரைக்கும் நான் பார்வையை பற்றி மட்டும் பேசிட்டு வந்தேன். அதாவது உங்கள் ராசிக்கு ஏழாம் பார்வையை, ஏழாம் இடத்தை, அதாவது துலாத்தை வந்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாகவும், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான தனுசை குரு பகவான் சப்தம பார்வையான ஏழாம் பார்வையாகவும், உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கும்பத்தை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கக்கூடிய அந்த பார்வையின் பலன்களை பார்த்தோம். ஆனால் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே வந்து குரு பகவான் நிற்கிறார். நின்ற இடத்தினுடைய பலனை பார்க்கல. அப்போது மூன்றிலே நின்ற குரு பகவான் உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே பிரச்சனை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதாவது கடன் பிரச்சனை, கடன் தொல்லைகள், எதிரிகளால் பிரச்சனை, அதாவது எதிரிகள் வந்து எதிர்பாராத விதத்திலே உங்களுக்கு அதாவது தடங்கள், மனக்கலக்கம் இதெல்லாம் ஏற்படுத்தி உங்களை வந்து நிலைகுலைய செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார்கள். அதே போல் இந்த கடன் பிரச்சனையும் இருக்கும், நோய் தொந்தரவுகள், நோயினால் பிரச்சனைகள், இது மாதிரியான அமைப்புகளையும் காட்டுகிறது. மேலும் இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது குடும்பம், இந்த விஷயத்திலையும் கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த வேலையாட்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அந்த வேலையாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் வேலையாட்கள் வந்து எல்லாருமே வந்து உங்களுக்கு முன்னாடி எல்லாமே நல்ல பலனாக இருந்தது. இரண்டாம் இடத்திலே குரு பகவான் இருந்து வியாழ நோக்க பலன் முழுமையாக கொடுத்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த முழுமையான வியாழ நோக்க பலன்கள், அதாவது திருமண காரியம், புத்திரபாக்கியம், சகோதர சகோதரிகளுக்கு உண்டான அனைத்து விதமான அமைப்புகளையும் யோகத்தையும் கொடுத்தார். இப்போது அந்த வியாழ நோக்கமான இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால அனைத்து விதத்திலையுமே கொஞ்சம் சறுக்கல்கள், பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அந்த அமைப்பு அவரே கொடுத்தாலும் கூட அதிலிருந்து அவரே மீட்டெடுக்கக்கூடிய யோக பலனும் இருக்குது. அது எப்படின்னா, அவருடைய பார்வை படக்கூடிய அந்த பாவகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும்.
கலத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அது எல்லாமே யோக பலனை தரும். அதாவது மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றமான பலனை தரும். மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு தேவையான இந்த பிரச்சனை மட்டுமல்ல, எல்லாத்தையும் தீர்ப்பதற்கும் உங்களுக்கு பண உதவியோ எந்த உதவியாக இருந்தாலும் நீங்கள் கேட்காமலே தேடி வந்து செய்யக்கூடிய அமைப்பையும் தரும். இப்போது நீங்கள் போய் முன்னின்று காரியத்தை நடத்தினா உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு திருமண காரியம் கைகூடும். இதுபோல் இந்த யோக பலனையும் குரு பகவானே தரப்போகிறார். குரு பகவான் நின்ற இடம் பாழ் அப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு. அதே நேரத்தில் குரு பார்வை கோடி கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி குரு மூன்று பாவத்தை பார்க்கிறார். அந்த விசேஷ பார்வையினால் உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே நல்ல யோக பலன்கள் தரப்போகிறார். இப்போது இதுவரைக்கும் இதுக்கு முன்பு வந்த பதிவுகள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா லைக் பண்ணுங்கள். ஓம் சிவாய நம.